அத்திக்கடவு அவிநாசி திட்ட குழு நடத்திய பாராட்டு விழாவில் எம் ஜி ஆர்,ஜெயலலிதா உருவ படங்கள் இல்லாததால் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்று முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் விளக்கமளித்துள்ளார். அன்னூரில் அத்திக்கடவு அவிநாசி திட்ட குழு சார்பில் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் கோபி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நம்பியூர், வேமாண்டாம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் அதிக அளவில் பயன் பெற்று வரும் நிலையில் இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தது அப்பகுதியில் உள்ள அதிமுக நிர்வாகிகளிடையே கோஷ்டி பூசல் நிலவுகிறதா என்ற சந்தேகம் எழுந்தது. இந்நிலையில் கோபி அருகே குள்ளம்பாளையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இந்த விவகாரம் குறித்து விளக்கமளித்த அவர், அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழா ஏற்பாடு செய்திருக்கிற குழுவினர் மூன்று நாட்களுக்கு முன் தன்னை சந்தித்ததாகவும், சந்தித்தபோது விழா மேடை விளம்பர பலகையில் எம் ஜி ஆர்,ஜெயலலிதா ஆகியோரின் உருவப்படங்கள் இல்லை என்று அவர்கள் கவனத்திற்கு எடுத்து சென்றதாகவும் கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இந்த திட்டத்திற்கு மூன்று புள்ளி எழுபத்திரண்டு கோடி நிதி வழங்கியதாகவும், திட்டம் குறித்து ஆய்வு செய்ய அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ராமலிங்கம் உத்தரவிட்டார் என்றும் நினைவு கூர்ந்த அவர், இந்த பணிகள் தொடங்குவதற்காக அடித்தளமாக இருந்த அவர்களின் படங்கள் இல்லாததால் அந்த நிகழ்ச்சிக்கு செல்லவில்லை என்று தெரிவித்துள்ளார். தங்களுடன் கலந்து செய்திருந்தால் அதை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் கூட்டுக்குழு கவனத்திற்கு கொண்டு சென்றிருப்போம் என்றும், வளர்த்து ஆளாக்கிய தலைவர்களுடைய உருவப்படங்கள் இல்லாததால் நிகழ்ச்சிக்கு செல்லவில்லையே தவிர புறக்கணிக்கவில்லை என்றும் விளக்கமளித்துள்ளார்.